சென்னை பொறுத்தவரைக்கும் புயல் தாக்கம் ஏற்பட்டதாக தெரிவித்திருந்தார் முப்பது ஒன்று இரண்டு இந்த தேதிகள்லாம் நம்ம சென்னைக்கு மிக கனமழை இருக்கும் அப்படின்ற தெரிவித்திருந்தாங்க சொல்லப்போனால் ரெட் அலர்ட் கூட நமக்கு வந்து தெரிவித்திருந்தாங்க பின்ன புயல் வந்து தென்பகுதிக்காக பகுதிக்காக கிடக்கும் அப்படின்றத வந்து அறிவித்திருந்துருந்தாங்க இப்போ மறுபடியும் வந்து சென்னைக்கு மழை இருக்கும் அப்படின்ற மாதிரி தெரிவித்திருக்காங்க சென்னை மாநகராட்சி சார்பாக தொடர்ந்து மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் வந்து வரக்கூடிய பருவமழையாக இருக்கட்டும் இல்லை புயலாக இருக்கட்டும் எது எதிர்கொள்றதுக்காக தயார் நிலையில் இருக்குமாறு தெரிவித்திருக்கிறார்கள் மாண்புமிகு துணை முதலமைச்சர் அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் அவர்களும் தொடர்ந்து ரிப்பன் மாளிகையில் உள்ள வந்து ஆய்வினை மேற்கொள்கிறார்கள் மாநகராட்சி சார்பாக எடுக்கக்கூடிய பணிகளை வந்து ஆய்வினை மேற்கொண்டு வருகிறார்கள் இப்போ சென்னை மாநகராட்சிக்குட்பட்ட பகுதிகளில் வந்து போன மாதமே வந்து ஹண்ட்ரட் ஹெச்பி கொண்ட மோட்டார்ஸ் வந்து நூத்தி பத்து மோட்டார்ஸ்கள் வந்து பொருத்தப்பட்டிருந்தது லோலை ஏரியாஸ் எல்லாம் இப்போ கூடுதலாக ஒரு அறுபது மோட்டார் வந்து கொள்முதல் செய்யப்பட்டு அடிஷனலா இன்னும் சில பகுதிகளில் வந்து பொருத்தப்பட்டிருக்கிறது இருக்கிறது அதே போல எல்லா கெனால்ஸ்லையும் டீசல்டிங் வந்து தொடர்ந்து நடைபெற்று தான் வருகிறது எல்லா இடத்துலையும் வந்து ரோபோட்டிக் கொண்டு அந்த ஆகாய தமிழோ இல்லை மழை காலங்களில் சேரக்கூடிய குப்பைகளெல்லாம் அகற்றும் பணியில் ஈடுபட்டு வருகிறோம் வரக்கூடிய மழை முன்னெச்சரிக்கை நடவடிக்கை மாநகராட்சி தயார் நிலையில் மாநகராட்சியை பொறுத்த வரைக்கும் இப்போ நமக்கு இருபத்தி எட்டாயிரம் பணியாளர்கள் வந்து பணியில் ஈடுபட்டு வருகிறாங்க இந்த மழை காலங்களுக்காகவே எப்போவுமே நவம்பர் டிசம்பர் மாதத்துல வந்து வார்டுக்கு என்று கூடுதலாக பத்து நபர்கள் வந்து நியமிக்கப்படுவார்கள் அவங்க ஃபுட் டிஸ்ட்ரிபியூஷனுக்காகவோ இல்லை பப்ளிக் வந்து ரெஸ்கியூ பண்ணுற சூழல் இருந்தாவோ இந்த மாதிரி சூழலுக்கு வந்து பத்து நபர்கள் வந்து வார்டு வாரியாக போடப்பட்டிருக்கார்கள் இது மட்டும் இல்லாமல் கூடுதலாக வாலண்டியர்ஸ் என்ஜிஓ இவங்களெல்லாம் வந்து நம்ம அக்டோபர் மாதமே வந்து மாநகராட்சியோட கம்பைன் பண்ணியிருக்கோம் ஸோ அவங்களாம் தொடர்ந்து நம்ம கூட கான்டாக்டில் இருக்காங்க ஸோ அவங்களும் இதில் ஈடுபட்டு வர